அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. கடன் சுமையை எழுதி மகானின் காலடியில் வைக்கும் மக்கள்.
ஐயாவோட ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா, பேசாத குழந்தை கூட பேசும்.
மருத்துவரை வியக்க வைத்த சிவஞான சாமிகள்.
நடக்க முடியாத ஆளுகளை நடக்க வச்சிட்டு இருக்காரு ஐயா.
வற்றாத ஜீவநதியான தாமிரபரணியின் கரையில் இருக்கும் ஒரு நகரம்தான் சேரன்மாதேவி. பெயருக்கு ஏற்றாற்போல பல்வேறு சரித்திரங்களை தன்னுள் புதைத்து வைத்திருக்கிறது. இங்கு ஆயிரம் ஆண்டுகளைக் கடந்த ஆலயங்கள் இருக்கின்றன. இவ்வூரைச் சுற்றி ஏராளமான மகான்கள் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் சிவஞான சாமிகள். சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை புதர்மண்டிக் கிடந்த சிவஞான சாமிகளின் ஆலயம் இன்று புகழ்பெற்ற தலமாக உருப்பெற்று இருக்கிறது. சித்தர்களின் ஆலயத்தில் புனரமைப்புப் பணிகளை எடுத்துச் செய்வது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. நாம் எடுத்துச் செய்யும் பணிகளை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் சரியான ஆட்கள் வரும் வரை சித்தர்கள் தங்களது இடமானது எப்படி கிடந்தாலும் கண்டுகொள்வதில்லை. அப்படித்தான் அழகர் சாமி வரும் வரை சிவஞான சித்தரின் ஆலயம் பாழடைந்து கிடந்தது. இன்று அவரது ஆலயத்திற்கு இப்படி ஒரு தோற்றம் கிடைப்பதற்கு அழகர் சாமியும் அவருடன் இருந்த மக்களுமே காரணம் என்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் இங்கு கட்டிடம் எதுவும் இல்லாமல் இருந்தது. சிறிய அளவிலான ஜீவசமாதியும் அதனை ஒட்டி சிறிய தோட்டமும் இருந்தது என்கிறார் சித்தர் சிவஞான சாமிகளின் உறவினர்களில் ஒருவரான வள்ளியம்மாள்.
எனக்கு எழுபது வயசு ஆகுது. அந்த எங்கள் தாத்தா காலத்தில் இருந்து இந்த சாமி இருக்குது. அப்போ இவ்வளோ கெட்டடம்லாம் கிடையாது. சும்மா பௌர்ணந்தோறும் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போவோம். சாமி தினம் வந்து எங்கள் பெரியப்பா பூசை பண்ணும். சூடம் மாத்திரம் காமிச்சிட்டு போவோம்.
அழகர் சாமிக்கு சேரன்மாதேவிதான் சொந்த ஊர். இவர் Tamilnadu அரசின் வருவாய்த்துறையில் முதுநிலை ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். ஒருநாள் தற்செயலாக இங்கிருக்கும் ஜீவசமாதியை கேள்விப்பட்டு வந்து பார்த்திருக்கிறார். அப்போது சுற்றிலும் முட்கள் நிறைந்து உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு செடிகள் ஆளுயரத்திற்கு வளர்ந்து நின்றன. இதனைக் கண்டு மனம் வருந்திய அழகர் சாமி ஐயாவின் ஜீவசமாதியை சீரமைப்பதற்கும் உறுதியை எடுத்திருக்கிறார்.
ரொம்ப ஒரே முள்ளுக்காடு, யாரும் நுழைய முடியாது. ஒரே ஒத்த ஒத்தடி பாதை மட்டும் மட்டும் தான் உண்டு. விளக்கு போட்டு அப்படியே போயிட வேண்டியதான். இந்த பில்டிங் மட்டும் கற்ப கற்பகிரகம் மட்டும்தான் இருந்தது. ஆமாம், பூரா உழஞ்சு கிடந்தது. நூற்றம்பது ஆண்டு ஆனவுடனே கல்லெல்லாம் உழஞ்சு கிடந்தது. அப்புறம் எனக்கு என்னமோ கும்பாபிஷேகம் நடத்தணும்னு ஒரு ஆசை.
சிவஞான சாமிகளைப் பற்றி அதிகமான தகவல்கள் கிடைக்கப் பெறவில்லை. நெல்லை மாவட்டம் பத்தமடையில் சாமிகள் பிறந்திருக்கிறார். சிறு வயதிலேயே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட சாமிகள் ஊர் ஊராகச் சென்று பிச்சையெடுத்து வாழ்ந்து வந்திருக்கிறார். திருமணம் செய்து கொள்ளாமல் சிவ ஆலயங்களுக்கும் முருகனின் ஆலயங்களுக்கும் சென்று தரிசித்து வந்திருக்கிறார். முருகனின் அருளால் சாமிகளுக்கு சித்த வைத்தியம் கைகூடி இருக்கிறது. பத்தமடையில் உள்ள சித்த மருத்துவக் கூடத்தில் சில காலம் தங்கி பணியாற்றியவர் என்றும் சொல்கிறார்கள். மனிதனின் இன்ப துன்பங்களுக்கு எது காரணம் என்பதை அறிய சிவஞான சாமிகள் முயற்சித்தார். இந்த உலகத்தில் எது நிலையானது என்ற கேள்வி அவரை ஆட்டிப் படைத்தது. கடவுளுக்கு மனிதர்கள், விலங்குகள், செடிகொடிகள் என்று எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் மனிதர்கள் மட்டும் ஒருவருக்கொருவர் பாகுபாட்டுடன் நடந்து கொள்வதைக் கண்டு அவர் வேதனையடைந்தார். மனிதர்கள் மட்டும் இப்படி சாதி மதம் என வேற்றுமை பார்ப்பது தவறு என மக்களிடம் எடுத்துரைத்தார். சாமிகள் வைத்தியம் பார்ப்பதில் வல்லவர் எனக் கூறுகிறார்கள். ஆங்கில மருத்துவம் இல்லாத காலத்தில் மகான்களே மக்களின் நோய்களை தீர்த்து வந்தார்கள். இப்போது கூட உடல்நலக் கோளாறு ஏற்பட்டவர்கள் ஏராளமானோர் ஆலயத்திற்கு வந்து செல்கிறார்கள். இங்கு வந்தால் பேசாத குழந்தைகள் கூட பேசத் தொடங்கிவிடும் என்கிறார் பூசாரி வனராஜா.
ஐயா வந்து ஞானத்தில் சொன்னது வந்து நம்ம நான் வந்து வைத்தியம் பார்த்தேன்டா, அதை நான் வைத்தியம் பார்த்துட்டு யாருக்குனாலும் எந்த வைத்தியனாலும் எந்த இதுனாலும் நோயினாலும் தீரும். ஐயாவோட ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா பேசாத குழந்தை கூட பேசும். இப்போ கூட ஒரு ஒம்பது பிள்ளைகள் பேசியிருக்கு, மொத்தம் பதிமூணு பிள்ளைகள ஒம்பது பிள்ளைகள் பேசியிருக்கியா. நம்ம வைத்தியம் பார்க்க போகிற இடத்துல எனக்கு என் குழந்தை பேசலை அப்படின்னாங்க. நான் கோயிலுக்கு நீங்கள் வாங்க, வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தால் வாங்கன்னாச்சு. அந்த அந்த இடத்துல ஐயா வந்து காட்சி கொடுத்து அந்த பிள்ளைய நீ பேச வைக்கிறான்னு சொல்லி ஒரு உட்கார வச்சு, அவர் முன்னாடி உட்கார வச்சு அவர் எப்படி எடுக்கிற எப்படி எடுக்கிற முறையில் சொல்லி கொடுத்தாரு. அந்த எடுக்கிற முறையில் சொல்லி கொடுக்குற போல ஐயாவோட மந்திரம் வந்து ஒரு உச்சரிச்சுது. அந்த மந்திரம் உச்சரிக்கும் போல் அது எடுக்கும் போல நாசில் வந்து அது வாய் திறக்க ஆரம்பிச்சிச்சு. அடியில் உள்ள நாசில் வந்து அதை திறக்க ஆரம்பிச்சது. அதில் வந்து எல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பிள்ளைகள் பேசிகிட்டு இருக்காங்க.
தற்போதைய சூழலில் குழந்தையின்மை எப்படி மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறதோ அதேபோல ஸ்ட்ரோக் எனப்படும் பக்கவாத நோயும் மக்களை வாட்டி வதைக்கிறது. பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களை சிவஞான சாமிகள் வெகு சீக்கிரமாக குணமாக்குவதாக கூறுகிறார் வனராஜா.
அதுக்கு அடுத்தால நடக்க முடியாத ஆளுகளை நடக்க வச்சுட்டு இருக்காரு ஐயா. அது வைத்திய முறையில் மர்ம வர்ம வைத்திய முறையில் நடக்கிறார் ஐயா. குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் அறுபத்தி ஏழு பேருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லி சுற்றி கும்பிடுவாங்க ஐயா. கும்பிடும் போல பூஜை நடத்தி முடிச்ச உடனே கனி கொடுப்பாரு. யாராவது ஒரு குழந்தைய வச்சு கனி கொடுறான் அப்படிம்பாரு. கனினா பழங்கள் கனி கொடுத்தோன்னே மடியேந்தி கனி வாங்கும் போல இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் திருமண தடையெல்லாம் நீக்கி கொடுத்துருக்காரு ஐயா.
பத்தமடையில் இருந்து சேரன்மாதேவிக்கு வந்த சிவஞான சாமிகள் கன்னடியன் கால்வாய் ஓரமாக தனக்கென ஓரிடத்தை தேர்வு செய்து கொண்டு தியானத்தில் ஈடுபட்டார். ஒரு சிறிய இடத்தில் தோட்டம் அமைத்து அதிலிருந்து கிடைத்த மூலிகைகளைக் கொண்டு தன்னை நாடி வந்த மக்களுக்கு வைத்தியம் பார்த்து வந்தார். தீராத நோய்களெல்லாம் சிவஞான சாமிகள் வழங்கிய திருநீற்றில் கரைந்து போய் இருக்கின்றன.
கீரை தோட்டம் போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தாரு. பின்னால் தோட்டம், கீரை தோட்டம் போட்டுக்கிட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு அப்படியே இருந்து வாழ்ந்துருக்காரு. காண்டங்கால் ஓரமாக உட்காரணும்னு ஆசைப்பட்டுப்பாரு நினைக்கிறேன்.
கடந்த மூன்று வருடங்களாக சிவஞான சாமிகளின் ஆலயத்துக்கு வந்து செல்வதாக கூறுகிறார் சொர்ணலக்ஷ்மி என்பவர். நாம் என்ன வேண்டி வருகிறோமோ அது அப்படியே நடந்து வருவதாக கூறுகிறார் அவர்.
எது மனசில் நினச்சி சாமி கும்பிடுதோ நடக்குது. எல்லாமே நன்மையாக தான் இருக்குது. நைட்டு கரெக்டாக ஏழே முக்காலுக்கு வருவோம். எட்டரை எட்டே முக்கால் வரைக்கும் பூஜை ஆகி கொஞ்சம் நேரம் இருந்து எங்களால் முடிஞ்ச பணிவிடை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது. எல்லாம் எல்லாம் ஆ ம மகள் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை எல்லாமே எல்லா பாக்கியமும் நல்லபடியாக தந்திருக்காரு. ஆ ஆமாம், அங்கே தான் விளக்கு போட்டால் எல்லாம் செஞ்சா பதினோரு விளக்கு போட்டோம். கல்யாணம் ஆகி இந்த பையன் பிறந்து எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது.
கொஞ்ச நாளுக்குள்ளால என்னோட பையன் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. அதை நினச்சி நம்ம வீட்டிலேயே இருந்தனால ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக என்னன்னு தெரியலை. அப்புறம் திடீர்னு பக்கத்தில் தான் அம்மா எல்லோரும் இந்த கோயிலுக்கு போகிறத பார்த்து திரும்ப இந்த கோயிலுக்கு வந்தேன். அப்படி வரச்ச டெய்லி டெய்லி சாமி கும்பிட்டுட்டு போகையில் ஒரு மன அமைதி முதல்ல, ரெண்டாவது நம்ம நினைக்கிற காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சுது. இதில் நிறைய பேர் கோயிலுக்கு டெய்லி வர்றதுனால நிறைய பலன்கள் ப பெற்றாங்க. அது அனைவரும் பெறணுங்கிறது என்னோட ஆசையாகவும் இருந்துச்சு. நான் நிறைய பேருக்கு சொன்னேன், இந்த கோயிலுக்கு வாங்க, மாதம் மாதம் விளக்கு பூஜை, தமிழ் மாதம் பிறந்தா விளக்கு பூஜை ஆறு மணிக்கு எப்போதுமே எல்லாருமே வந்துடுவோம். அப்போ விளக்கு பூஜை வரையில எங்களுக்கு அவ்வளோ ஒரு மன, வீட்டில் கூட அவ்வளோ சாமி பாட்டு படிக்கையில் அவ்வளோ திருப்தி இருக்காது. இங்கே இருக்க சாமி பாடல்லாம் படிக்கையில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. மன அமைதி, திருப்தி எல்லாமே கிடச்சிது எங்களுக்கு.
விஜயலட்சுமி என்பவரை சந்தித்தபோது தனது உடல்நலக் குறைபாட்டை சரி செய்தவர் சாமிகள்தான் என உணர்ச்சி வசப்பட்டார். வயிற்று வலிக்காக தொடர்ச்சியாக மருத்துவமனைகளில் சிகிச்சை எடுத்துக் கொண்டபோது எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. தனது மகளுக்காக உயிர் வாழ வேண்டும் என சிவஞான சித்தரிடம் வேண்டிக் கொண்டபோது அதிசயிக்கும் வகையில் நோயிலிருந்து விடுதலை பெற்றார் விஜயலட்சுமி.
எனக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்க. பட் அந்த ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வயிறு வீக்கம் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தது. ஆனால் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க, எண்டாஸ்கோபி எல்லாம் எடுத்தாங்க, எதுலேயுமே ஒரு ரிசல்ட் கிடைக்கல. பட் இதை வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க வந்து பாருங்க அப்படின்னாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் நான் போனேன், செக்கப் போனேன். அப்பவும் அப்படி தான் இருக்குன்னாங்க. அப்புறம் என்ன கோயில் கோயிலாக போகிறோமே, நம்மளுக்கு எந்த இடத்துலையும் நிவர்த்தி கிடைக்கலையேன்னு ஒரு கஷ்டத்தோடயே வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கு ஒரு வாரம் கழித்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா செக்கப் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையே, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கே அப்படின்னாங்க. என்ன சார் இவ்வளோ நாள் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கே அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொன்னார், எனக்கு தெரியலம்மா அப்படின்னாரு. பக்தவச்சலம் சார், ஓகேவா, கேடிசி நகரில் இருக்காங்க டாக்டர் பக்தவச்சலம். அவங்க சரி நீங்கள் மனசை தளர விடாமல் இருங்கம்மா அப்படின்னாங்க. மனசை தளர விடலை, ஏன்னா எனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கா, அவளுக்காண்டியாச்சும் நான் லைஃப்பை கொண்டு போகணுமே, அதுக்காண்டி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அப்படி உழவார பணிக்கு முதல் நாள் வரும்போது நான் உழவார பணிக்கு தான் வந்தேன். இங்கே கோயிலுக்கு, சிவஞான siddhar கோயிலுக்கு உழவார பணிக்கு வந்தேன். அதுக்கப்புறம் மாசத்துல ஒருக்க தான் என்னால் வர முடியும், இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க தான் நான் வருவேன், வந்து சாமி கும்பிடுவேன். அப்புறம் இப்போ போக போக எனக்கு நல்ல க்யூர் ஆயிட்டு. யாரும் நம்புதாங்களோ இல்லையோ, பட் நான் நம்புதேன் சாமியை.
தூத்துக்குடியைச் சேர்ந்த ராணி என்பவர் ஆலய நிர்வாகியான அழகர் சாமியை சந்திப்பதற்காக இங்கு வந்தார். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல சிவஞான சித்தரின் அருளுக்கு ஆட்பட்டு விட்டார். பின்னாளில் தனது அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவர் தீர்வுகளை தந்தார் என்கிறார் ராணி. குறிப்பாக அவரது கடன் பிரச்சனை தீர்ந்தபோது ராணி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
நிர்வாகி அழகர்ணனை வேற ஒரு விஷயமா நான் பார்க்க தான் இங்கே வந்தேன். அப்படியே வந்து அந்த தூண்கிட்ட தான் உட்காந்துருப்பேன், இங்கே நடக்கிறதெல்லாம் பார்ப்பேன் வைப்பேன். அதுக்கப்புறம் படிப்படிப்படியாக அவரை கும்பிட ஆரம்பித்தேன். சமையலுக்கு என்னால் என்கிட்ட உதவியெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி படிப்படியாக என்னை அவர் இழுத்துட்டாருன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப ப்ரெஷர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தது. மூக்கு கண்ணெல்லாம் ரத்தம் வந்து ரொம்ப நான் சங்கடப்பட்டேன். அப்புறம் இங்கே வந்தப்போ எனக்கு மன அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துலயே உட்காந்துருப்பேன். ஆறு ஆறே காலுக்குலாம் வந்து உட்காந்துருவேன். ஒன்பது மணி வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். எல்லாம் முடிஞ்சு பிரசாதம்லாம் முடிஞ்சு எல்லோரும் வெளியில் போகிறப்ப நான் போவேன். அது எனக்கு அப்படியே ஒரு ஆறுதலாகவே இருந்துச்சு. படிப்படியாக வர ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டு வருஷமாக நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். அது போக என்னோடய பையனுக்கு இங்கே வந்து நான் கும்பிட்டதுக்கு அப்புறம் அவர் ஒரு வழியை விட்டு அவன் இன்னைக்கு ஒரு வேலையில் இருக்கான்.
அடுத்தல என்னோட கடன் பிரச்சனைக்காக வேண்டி நான் அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கணும்னு சொல்லி நான் நேர்ந்துக்கிட்டேன். அதே மாதிரி வனராஜா சொன்னாங்க, நீங்கள் வச்சு பாருங்க, ஐயா செய்வாருங்கிற நம்பிக்கையோடு வைங்க அப்படின்னாங்க. அதனால் கடன் சுமையெல்லாம் எழுதி அவர் காலடியில் வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அவர்கிட்டே இருந்து மறுநாள் நாங்கள் கிழிச்சு போட்டோம். அதே மாதிரி எனக்கு கரெக்டாக ஒரு ஆறு மாசத்துல எனக்கு சொத்து கிடச்சிது. இன்றைக்கி என்னோட கடன் அடையிற நிலைமையில இருக்குது.
சிவஞான சாமிகள் எப்போது ஜீவசமாதி அடைந்தார் என்ற தகவலும் சரியாக கிடைக்கவில்லை. இங்கு வாழ்ந்து வருகிற மக்களின் அனுபவத்தில் சாமிகள் சுமார் நூற்றி நாற்பது வருடங்களுக்கு முன்னதாக ஜீவசமாதியானதாகச் சொல்கிறார்கள். சுமார் ஐம்பத்தி ஐந்து வயதில் நான் ஜீவசமாதியாகப் போகிறேன் என முன்னதாகவே அறிவித்து தனக்கான ஜீவசமாதியை எழுப்பி அதனுள் அமர்ந்து கொண்டார் எனக் கூறுகிறார்கள். மூல நட்சத்திரத்தில் அவர் ஜீவசமாதியானதாக வழிவழியாக இங்கு நடக்கும் பூஜைகளின் அடிப்படையில் தெரிய வந்த உண்மையாகும்.
வந்து திருமணம் ஆகலை ஐயா. ஆமாம், திருமணம் ஆகலை. திருமணம் ஆகாமல் தான் வந்து ஜீவசமாதி ஆயிருக்கார். ஆமாம், இங்கே வந்து வைத்தியம் பார்த்து என்ன நான் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஐயாட்ட நான் கேட்டது அது ஒரு பதில் கிடைச்சிது. நான் வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன். வைத்தியம் பார்த்ததுக்கு மேலே நான் ஒரு சின்ன ஒரு கம்பு தான் என்னோட அதுக்கு மேலே இருக்கும், அன்றைக்கி நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட வேணாம். இதில் தான் நான் ஜீவசமாதி, தன்னைத்தானே ஜீவசமாதியான ஆத்மா.
சாமிகளின் ஜீவ ஆலயம் சேரன்மாதேவியில் கன்னடியன் கால்வாய் ஓரமாய் அமைந்திருக்கிறது. தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் ஆலயம் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருவதாக கூறுகிறார் ஆலய நிர்வாகி அழகர்சாமி.
பூஜை, அமாவாசை பூஜை, சங்கடகர சதுர்த்தி, மாதப்பிறப்பு ஆகிய நாலு நாட்கள் டெய்லி அந்த சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. மாதத்துக்கு ஒரு விளக்கு பூஜை மாதப்பிறப்பு அன்னைக்கு. அப்புறம் ஆங்கில வடப்பிற ஆங்கில பிறப்பு மொதல் ஞாயிற்றுக்கிழமை திருவாசகம் முற்றுவல் நடக்கு. ஒரு பத்து எழுபது சிவனாடிகள் வருவாங்க, திருவாசகம் முற்றுவல் நடக்கு.
நீண்ட காலமாக புதருக்குள் மறைந்து கிடந்த சிவஞான சாமிகள் இப்போது மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதனால் ஏராளமான மக்கள் அவரது ஆலயத்துக்கு வந்து தியானித்து நன்மைகளைப் பெற்றுச் செல்கிறார்கள். நாமும் சேரன்மாதேவி சிவஞான சாமிகளின் ஆலயத்துக்குச் சென்று அவரது அருளாசிகளைப் பெற்று வருவோம். சேரன்மாதேவி ஊருக்கு திருநெல்வேலியில் இருந்து பேருந்து மற்றும் ரயில் வசதி இருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.